அன்பு சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்பொழுது வந்து ஒரு காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணலாம்ட்டு இருக்கேன். அது இப்போ வந்து காலிஃப்ளவரை வந்து வெந்நீரில் போட்டு முக்கி எடுத்து வச்சுருக்கேன் பார்த்துடுங்க. நல்லா கொதி வெந்நீரில் போட்டு அதில் புழு இருக்கும்ல, அந்த புழுவெல்லாம் போகிறதுக்காக சட்டி முக்கி எடுத்து வச்சுருக்கேன். அந்த வெந்நீரில் கொதிக்க கொதிக்க வெந்நீரில் போட்டு அந்த உள்ளே இருக்க புழுவெல்லாம் செத்துரும். இருக்காது பெரும்பாலும், சில சமயங்கள் 1 2 இருக்கும். அதனால் வெந்நீரில் நல்லா முக்கி எடுத்து இது பண்ணி வச்சுருக்கேன். காலிஃப்ளவரை வெந்நீரில் முக்கி எடுத்து உதிரியாக சிறு சிறு பூவாக பிச்சு வச்சுருக்கேன் பார்த்துடுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள், மசாலா பொருட்கள் வந்து ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போடுறேன். முதல்ல அரிசி மாவு சிறிதளவு அரிசி மாவு போட்டாச்சு. அதுக்கு தேவையானது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து அதுக்கு தேவையான உப்பு, மிளகாய்த்தூள், இது வந்து சிக்கன் 65 இது பொடி எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா பாருங்கள், கார்ன்ஃப்ளவர் மாவு சிறிதளவு கார்ன்ஃப்ளவர் மாவு, அதுக்கு தேவையான அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு, சிக்கன் 65 இப்போ மசாலா, சிறிது மிளகாய்த்தூள், கலருக்கு ஏற்ப கொஞ்சம் புஷ் பவுடர், கேசரி பவுடருக்குள்ள புஷ் பவுடர் கொஞ்சம் கலருக்கு, சிறிது உப்பு, போட்டு நன்கு பிசைய வேண்டும்.
சிறிது தண்ணீர் ஊற்றி நன்கு பிசைஞ்சு வச்சுருக்கேங்க. சிக்கன் மசாலா வந்து 50 கிராம் பாக்கெட்டு ஒரு பாக்கெட் போட்டிருக்கேன். அதுக்கு தேவையான அளவு போட்டிருக்கேன். ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டுங்க. ஊறினா தான் நல்லா ஸ்கிரிப்பியாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். உப்பு எல்லாம் எல்லா இடமும் நல்லா பிடிக்கும் பார்த்தீங்களா, மசாலா எல்லாமே. அப்போ தான் நல்லாயிருக்கும் பார்த்துடுங்க. கடாயை அடுப்பில் வைத்து எண்ணெய் ஊற்றி காலிஃப்ளவரை பொரிக்கிறதுக்காக எடுத்து உள்ளே போட்டிருக்கேன். பாருங்கள், நல்லா வேகுது. இப்போ வீட்டில் கரண்ட் இல்லைங்க, அதனால் வெளிச்சம் அதிகம் பத்த மாட்டேங்குது. இன்றைக்கி கரண்ட்டு கட்டாக இருந்திருக்கு, வரல. நம்மகிட்ட இன்வெர்ட்டரும் கிடையாது. இன்வெர்ட்டர் இனிமேல் தான் வாங்கி மாட்டணும். நல்லா ஸ்கிரிப்பியாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இது வந்து நல்லா ரசம் சாதத்துக்கு கூட நல்லா வச்சு சாப்பிட்லாம். பருப்பு குழம்புக்கு, காரக்குழம்புக்கு, ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்க, நல்லா அருமையாக வந்துட்டு நல்லா கலர் மாறாமல் இருக்குது பாருங்கள். சூப்பராக அருமையாக இருக்குது பாருங்கள். நல்லா நிறம் மாறாமல் நல்லா அருமையாக இருக்குது. நல்லா பொரித்து எடுத்து வச்சாச்சு. அருமையான காலிஃப்ளவர் ஃப்ரை ரெடி. சாப்பிட்லாமே. அன்பு சகோதர சகோதரிகளே, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அன்பு சகோதரிகளே, வணக்கம்.